போலாம். ஒழுக்கம் பத்தி பெரியார் சொன்னதா ஒரு மேற்கோள் மூலத்துல இருக்கு.
ம்
விடுதலை பத்திரிகையில பத்து எட்டு இருபத்தி ஒன்னு தேதியில வந்ததா சொல்றாங்க. அது முதல்ல பார்க்கலாம்.
சொல்லுங்க.
அந்த மேற்கோள் என்ன சொல்லுது? அது அவரோட அடிப்படை நிலைப்பாட்டை புரிஞ்சுக்க உதவும் இல்லையா?
ஆமா, அந்த மேற்கோள் இப்படி இருக்கு. ஒழுக்கத்தை பற்றி சதா பேசுகின்றோம். ஒழுக்கம் என்பதை எழுத்தில் சப்தத்தில் பார்க்கின்றோமே ஒழிய காரியத்தில் பார்க்கின்றோமா? ஒரு நாடு வந்து நல்லா செழிப்பா வாழணும்னா அந்த நாட்டு மக்கள் ஒரே ஒழுக்கம் உள்ளவங்களா இருக்கிறது அவசியம் இல்லையா? ஒழுக்கம் என்பதோ கற்பென்பதோ ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் பொதுவானது தானே, பெண்களுக்கு மட்டுமா? இதுதான் அந்த மேற்கோள்.
ஓ, இது கேக்குறதுக்கு ரொம்ப முற்போக்கா சமத்துவமா தான் இருக்கு. ஒழுக்கம்ங்கிறது பெண்களுக்கு மட்டும் இல்ல, ஆண்களுக்கும் தான் பொதுன்னு சொல்றாரு.
ஆமா,
இது பெரியாரோட மத்த கருத்துக்களோட ஒத்து போகுது. ஆனா இந்த மூல குறிப்புகள் இது எப்படி பாக்குது?
இங்கதான் விஷயம் ஆரம்பிக்குது. இந்த கருத்து கொள்கை அளவுல சரியா இருந்தாலும் இத சொல்றதுக்கு பெரியாருக்கே என்ன சொல்றது, தார்மீக ரீதியா தகுதி இருக்கான்னு மூலம் நேரடியா கேக்குது.
அப்படியா?
ஆமா, அவர் சொன்னதுக்கும் அவர் செஞ்சதா மூலம் சொல்ற சில விஷயங்களுக்கும் பெரிய முரண்பாடு இருக்குன்னு இந்த மூலம் ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஓ, அப்போ கருத்து மட்டும் பார்க்காம அத சொல்றவரோட நடத்தையும் பார்க்கணும்னு இந்த மூலம் சொல்லுது. இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கோணம். பொதுவா நாம கருத்தையும் நபரையும் பிரிச்சு பார்ப்போம். இங்க சேர்த்து பார்க்க சொல்றாங்க.
ஆமா. அடுத்ததா பெரியாரோட தகுதி பத்தின மூலத்தோட விமர்சனத்தை இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். கண்ணாடி முன்னாடி நின்னு தன்னை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் ஈவே ராமசாமி ஊரார பார்த்து கேட்டிருக்காருன்னு ரொம்ப கடுமையாவே மூலம் சொல்லுது.
ம், இதுக்கு என்ன அர்த்தம்? அவர் சுய பரிசோதனை செஞ்சுக்கலையா அப்படி சொல்ல வராங்களா?
கரெக்டா புடிச்சுங்க. ஒரு கருத்தை சொல்றவரோட தனிப்பட்ட நடத்தைக்கும் அவரோட கருத்துக்கும் சம்பந்தம் இருக்குங்கிறது மூலத்தோட முக்கியவாதம். ஒழுக்கத்தை பத்தி பேசுற ஒருத்தர் தானே ஒழுக்கம் இல்லாம மூலத்தோட பார்வையில இருந்தா அந்த கருத்தோட மதிப்பு குறைஞ்சிடும்னு சொல்றாங்க.
நம்பகத்தன்மை போயிடும்னு சொல்றாங்க.
அதேதான். பெரியார் இப்படி தன்னை சுய ஆய்வு செஞ்சுக்கலன்னு குற்றம் சாட்டுறாங்க.
அது மட்டும் இல்லாம அவர் பேச்சுல நிலைத்தன்மை இல்லைன்னு சொல்றாங்களா? அதாவது ஒரே விஷயத்த வேற வேற மாதிரி பேசினாரா?
ஆமா, அதையும் சொல்றாங்க. பெரியார் தன்னோட செயல்களை சுய பரிசோதனை செய்யவே இல்ல. ஒரு மேடையில ஒழுக்கம்னு சொன்ன விஷயத்தையே இன்னொரு இடத்துல அடிமைத்தனம்னு சொன்னதா மூலம் குற்றம் சாட்டுது. இது வந்து அவரோட பேச்சுல ஒரு கன்சிஸ்டன்சி இல்லைன்னு சொல்றாங்க.
இங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஒரு பொது வாழ்க்கையில இருக்கிறவரோட தனிப்பட்ட நடத்தையும் அவர் சொல்ற கொள்கைகளும் எப்படி சம்பந்தப்படுதுன்னு இந்த மூலம் ரொம்ப ஆழமா பாக்குது. ஒரு யோசனையா அதோட லாஜிக்கு மட்டும் வச்சு பார்க்காம அத சொல்றவரோட வாழ்க்கையோட பொருத்தி பார்க்கணுங்கிறாங்க. இது விவாதிக்க வேண்டிய ஒரு பார்வைதான்.
சரி, இந்த முரண்பாடுகளுக்கு ஒரு முக்கியமான உதாரணமா மூலம் சொல்ற ஒரு சம்பவத்துக்கு வருவோம். அருப்புக்கோட்டை திருமண நிகழ்வு.
இதுக்கு ஆதாரம் வந்து திராவிடர் கழகத்தோட களி பூங்குன்றன் பேசுனதுன்னு சொல்றாங்க.
ஓ, என்ன நடந்துச்சு அந்த நிகழ்வுல? அதை ஏன் ஒரு பெரிய முரண்பாடா மூலம் சொல்லுது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல அருப்புக்கோட்டை பக்கத்துல சுற்றநத்தம்னு ஒரு ஊர்ல பெரியார் ஒரு சுயமரியாதை திருமணம் நடத்தி வச்சிருக்காரு.
சரி, சுயமரியாதை திருமணம்னா மதச்சடங்கு இல்லாம நடக்கிறது தானே?
ஆமா, பகுத்தறிவு, சமத்துவம் இதெல்லாம் பேசி நடத்துறது. ஆனா இங்க என்ன விசேஷம்னா, ஒரே மாப்பிள்ளைக்கு ரெண்டு பொண்ணுங்க ஒரே மேடையில ஒரே நேரத்துல கல்யாணம் நடந்ததா மூலம் சொல்லுது.
என்னது, ஒரே ஆளுக்கு ரெண்டு பொண்ணுங்களா? அதுவும் சுயமரியாதை திருமணத்திலையா? ஆச்சரியமா இருக்கே. இதுக்கு என்ன ஆதாரம் சொல்றாங்க?
இது வந்து களி பூங்குன்றன் ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜெர்மனியில நடந்த சர்வதேச பகுத்தறிவாளர்கள் மாநாட்டுல பேசியிருக்கார்.
ஓ, அங்க போய் பேசியிருக்காரா?
ஆமா, அந்த பேச்சு அப்புறம் இருபத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு தேதியிட்ட விடுதலை பத்திரிகையில செய்தியாவும் வந்திருக்குன்னு மூலம் குறிப்பிடுது. பூங்குன்றன் இந்த நிகழ்வை ஒரு புரட்சின்னு சொன்னதாவும் மூலம் சொல்லுது.
சரி, பூங்குன்றன் புரட்சின்னு சொன்னத மூலம் எப்படி எடுத்துக்குது? ஏத்துக்குதா?
இல்லவே இல்ல, கடுமையா எதிர்க்கிறாங்க. புரட்சியா? இத வந்து பச்சை அயோக்கியத்தனம், அநாகரீகம், கோமாளித்தனம்னு பயங்கரமா திட்டுறாங்க.
ஓஹோ.
வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் இருந்த சபையில இத போய் பெருமையா சொன்னது ரொம்ப கேவலம்னும், அவங்கெல்லாம் இதை கேட்டு சிரிச்சிருப்பாங்கன்னும் மூலம் வாதிடுது. இதுல பெருமைப்பட என்ன இருக்குன்னு கேக்குது. அப்போ முன்னாடி பெரியார் சொன்னதா சொன்னீங்களே, அந்த ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் பொதுவான ஒழுக்கம்ங்கிற கருத்து, அதுக்கும் இந்த கல்யாணத்துக்கும் நேரடியா முரண்பாடு இருக்குன்னு மூளை சொல்லுது இல்லையா?
ஆமா, மிகச்சரியா. அதுதான் மூலத்தோட மைய கேள்வி. ஒழுக்கம் என்பதோ கற்பென்பதோ ஆண் பெண் இருபாலருக்கும் சொந்தமானதுன்னு சொன்னா, அதே பெரியார் எப்படி ஒரு ஆம்பளைக்கு ரெண்டு பொண்ணுங்கள ஒரே நேரத்துல கல்யாணம் செஞ்சு வச்சாரு? அந்த பொண்ணுங்களோட நிலைமை என்ன? இதுல எங்க சமத்துவம் இருக்கு? இதுதான் மூலம் எழுப்புற அடிப்படையான கேள்வி. இது ம் ஒரு பெரிய முரண்பாடாதான் மூலத்தால காட்டப்படுது. ஒரு பக்கம் பாலின சமத்துவத்தை பத்தி பேசுறது, இன்னொரு பக்கம் பலதார மணத்தை, அதுவும் ஒரு ஆணுக்கு இரு பெண்களை நடத்துறதுங்கிறது.
ஆமா, அது முரண்பாடாதான் தோணலாம்.
ஆமா.
இந்த முரண்பாட்டை மூலம் இன்னும் ஆழமாக்குது. பெரியாரோட இந்து புராணங்கள், கடவுள் மேல அவர் வச்ச விமர்சனங்களோட இதை ஒப்பிடுவாங்க. இது இன்னும் கொஞ்சம் சிக்கலாக்குது விஷயத்தை.
எப்படி ஒப்பிடுறாங்க? என்ன உதாரணம் சொல்றாங்க?
முருகன் ரெண்டு பக்கம் வள்ளி தெய்வானையோட இருக்கிறத பெரியார் கடுமையா விமர்சிச்சாருன்னு மூலம் சொல்லுது.
ஆமா, அது தெரியும்.
நடுவுல முருகன் ரெண்டு பக்கம் வள்ளி தெய்வானைன்னு வச்சு கும்பிடுறியே பக்தியாம். இதே மாதிரி நடுவுல வள்ளி இருந்து ரெண்டு பக்கம் ஆம்பளைங்க இருந்தா கும்பிடுவியா? கோவம் வருமா வராதா? அது எப்படி ஒழுக்கமாகும் பெரியார் கேட்டதா மூலம் குறிப்பிடுது.
புரியுது. கடவுள் விஷயத்துல இல்ல புராண கதையில ஒரு ஆணுக்கு ரெண்டு பொண்ணுங்கிறது தப்பு, ஒழுக்கக்கேடு, சமத்துவம் இல்லைன்னு சொன்ன பெரியார் நிஜ வாழ்க்கையில மனுஷங்க விஷயத்துல அதே மாதிரி ஒரு அமைப்பை ஏன் அவரே செஞ்சு வச்சாரு?
ஆமா,
இதுதான் மூலம் கேக்குற கேள்வி.
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. கடவுளுக்கு ஒரு நியாயம், மனுஷனுக்கு வேற நியாயமா?
புராணத்தை விமர்சிக்க யூஸ் பண்ண அதே லாஜிக்க தன்னோட செயலுக்கு ஏன் யூஸ் பண்ணல? இது வந்து அறிவு பண்பு இல்லாத செயல்னு மூலம் விமர்சிக்குது.
இன்னும் கடுமையான வார்த்தைகள் இருக்கா?
இருக்கு. தான் செஞ்சு வச்சா அதை எவன் எதிர்த்து கேப்பான்ங்கிற ஒரு மாதிரி. ம் அறிவு கொழுப்பு இல்லனா ஆணவத்தால தான் பெரியார் இதை செஞ்சிருக்கலானும் மூலம் ரொம்ப கடுமையா சொல்லுது. இது அவரோட நோக்கம் மேலேயே சந்தேகம் எழுப்புது.
இது கொஞ்சம் சிக்கலான குற்றச்சாட்டு தான். அதாவது தர்க்க ரீதியா நிலைத்தன்மை இல்லைங்கிறதோட இது ஒரு அதிகாரத்தோட வெளிப்பாடாவும் இருந்திருக்கலாம்னு மூலம் சந்தேகப்படுது. சரி, இந்த அருப்புக்கோட்டை கல்யாணம் பெரியாரோட பெண் விடுதலை பார்வை பத்தி மூலம் வேற என்ன சொல்லுது?
இன்னும் சில முக்கியமான கேள்விகளை கேக்குது. முதல்ல, அந்த கல்யாணத்துல சம்பந்தப்பட்ட ரெண்டு பொண்ணுங்களும் உண்மையாவே மனசார சம்மதிச்சாங்களா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஒருவேளை சம்மதிச்சிருந்தா கூட மூலம் அதை எப்படி பாக்குது?
சம்மதிச்சிருந்தா கூட இது அடிப்படையில பொண்ணுங்களோட சுயமரியாதைக்கும் மதிப்புக்கும் எதிரானது இல்லையா? பகுத்தறிவு பேசுற பெரியார் அவங்க அப்படி சம்மதிச்சிருந்தா கூட இது தப்புமா, இது உங்க சுயமரியாதைக்கு சரியில்ல, இப்படி செய்யாதீங்கன்னு அறிவுரை சொல்லியிருக்க வேண்டாமான்னு மூலம் கேக்குது.
அந்த சம்மதம் உண்மையா இல்லையாங்கிறதுலயும் மூலத்துக்கு சந்தேகம் இருக்கா?
இருக்கு. வெறும் சம்மதம் போதுமா? அதுக்கு பின்னாடி என்ன காரணம்? ஒருவேளை காசை காட்டியோ இல்ல வேற மாதிரி வற்புறுத்தியோ தான் அந்த கல்யாணம் நடந்திருக்கலான்னு மூலம் சந்தேகப்படுது. மானமும் அறிவும் உள்ள எந்த பொண்ணும் இப்படி ஒரு கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டான்னு ஒரு கருத்தை மூலம் சொல்லுது.
அப்போ இந்த நிகழ்வை பெண் விடுதலைன்னு பார்க்கவே முடியாதுன்னு மூலம் சொல்லுது.
நிச்சயமா முடியாது. பெண் விடுதலைக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு மூலம் சொல்லுது. இது பெண் விடுதலை பேர்ல பெரியார் செஞ்ச கோமாளித்தனங்கள்ல ஒண்ணுன்னு ரொம்ப தெளிவா முடிவு கட்டுது. கடவுள்கிட்ட ஒழுக்கத்தை தேடின பெரியார் மனுஷங்க விஷயத்துல, குறிப்பா பொண்ணுங்க விஷயத்துல அதை காப்பாத்த தவறிட்டாருன்னு சொல்றாங்க.
ஹம்.
கடையில ஒன்னு வாங்கினா ஒன்னு இலவசம்னு சொல்ற மாதிரி ஒரு ஆணுக்கு ரெண்டு பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி வச்சது ஏத்துக்கவே முடியாதுன்னு கடுமையா சொல்றாங்க.
முருகனை விமர்சிச்சதுக்கும் இந்த செயலுக்கும் உள்ள முரண்பாடு வந்து அறியாமையா இல்ல ஆணவமாங்கிற கேள்வியோட மூலம் இந்த பகுதியை முடிக்கிறாங்க. இந்த விமர்சனங்கள் எல்லாமே பெரியாரோட சொல்லுக்கும் செயலுக்கும் உள்ளதா சொல்லப்படுற அந்த இடைவெளிய மையமா வச்சுதான் இருக்கு.
கரெக்ட். இந்த குறிப்பிட்ட சம்பவங்கள், முரண்பாடுகளை சொன்னதுக்கு அப்புறம் மூலம் ஒரு பொதுவான பார்வைக்கு வருது. இந்தியர்களோட இயல்பான ஒழுக்கம், சமூகத்துல நம்பிக்கையோட பங்கு பத்தி ஒரு வேற மாதிரி கருத்து சொல்றாங்க. அது என்ன பார்வை? இது பெரியார் பத்தின விமர்சனத்திலிருந்து எப்படி மாறுபடுது?
இந்திய மக்கள் இயல்பாவே ஒழுக்க உணர்வு உள்ளவங்கன்னும் அவங்களுக்கு யாரும் புதுசா பாடம் எடுக்க தேவையில்லைன்னு மூலம் ஒரு வாதம் வைக்குது.
ஓ, அப்படியா?
ஆமா, இவ்ளோ பெரிய ஜனத்தொகை, இத்தனை வேறுபாடுகள் இருந்தும் மத்த நாடுகள் மாதிரி பெரிய உள்நாட்டு கலவரங்கள் இல்லாம ஓரளவு அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் இந்தியர்களோட இந்த இயல்பான ஒழுக்கம்தான் அப்படின்னு மூலம் சொல்லுது.
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பார்வை. அதாவது வெளி கட்டுப்பாடுகளை விட மக்களோட உள் குணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க.
ஆமா, அப்புறம் கடவுள் நம்பிக்கை பத்தியும் ஒரு விஷயம் சொல்றாங்க. பெரியார் மாதிரி ஆளுங்க கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் நிறைய மக்கள் கிட்ட இருக்கிற தப்பு செஞ்சா கடவுள் தண்டிப்பாருங்கிற ஒரு மூட நம்பிக்கை கூட அது கூட பல பேரை தப்பு செய்யாம பழி வாங்காம தடுக்கிற ஒரு தடையா இருக்குன்னு மூலம் ஒரு கருத்தை முன்வைக்குது.
இதுவும் கவனிக்க வேண்டியதுதான். அதாவது ஒரு நம்பிக்கை பகுத்தறிவுக்கு புறம்பா இருந்தாலும் சமூகத்துல ஒரு ஒழுங்க வச்சிருக்க அது உதவுதுன்னு மூலம் நினைக்கிறாங்க. இதுவும் விவாதத்துக்குரியதுதான்.
கடைசியா தலைவர்களோட பங்க பத்தி மூளை என்ன சொல்லுது?
தலைவர்கள் வந்து முன்மாதிரியா ஒழுக்கமா நடந்துகிட்டா நாடு இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. ஆனா பெரியார் மாதிரி தலைவர்களே மூலத்தோட பார்வையில ஒழுக்கத்தை மீறும்போது இல்ல முரண்பாடா நடக்கும்போது அவரை ஃபாலோ பண்றவங்க கிட்டயும் அதோட தாக்கம் இருக்கும்.
அப்போ பிரச்சனை மக்கள் கிட்ட இல்ல, தலைவர்கள் கிட்ட தான் இருக்குன்னு சொல்றாங்களா?
ஆமா, தம்மை திருத்திக்க தயாரா இல்லாத தலைவர்களிடம்தான் பிரச்சனைன்னு மூலம் முடிக்கிறாங்க. ஆக பெரியாரோட குறிப்பிட்ட செயல்களை மட்டும் விமர்சிக்காம தலைமை பண்புல ஒழுக்கத்தோட முக்கியத்துவத்தையும் அது சமூகத்துல ஏற்படுத்துற விளைவுகளையும் இந்த மூலம் சொல்ல வருது. ஒரு தலைவரோட தனிப்பட்ட வாழ்க்கையும் பொது வாழ்க்கையும் பிரிக்க முடியாததுன்னு மூலம் பார்க்குது போற.
ஆமா, இந்த மூலம் சொல்ற வாதங்களை மொத்தமா பார்த்தா அது பெரியாரோட கருத்துக்களை மட்டும் பார்க்கல, அவரோட செயல்கள், அந்த செயல்களுக்கும் கருத்துக்களுக்கும் நடுவுல இருக்கிறதா அவங்க நினைக்கிற முரண்பாடுகள், இத மையமா வச்சு ஒரு வலுவான விமர்சனத்தை முன்வைக்குது.
சரி, நாம இன்னைக்கு அலசின இந்த மூலக்குறிப்புகள்ல இருந்து சில முக்கிய விஷயங்களை தொகுத்து பார்க்கலாம். முதல்ல ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் ஒழுக்கம் பொதுன்னு பெரியார் சொன்னதை மூளை ஏத்துக்கிட்டாலும் அதை சொல்றதுக்கு அவருக்கே தகுதி இருக்கான்னு கேட்டு அவரோட நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்குனாங்க.
ரெண்டாவதா அருப்புக்கோட்டை திருமண நிகழ்வு, அதாவது ஒரு ஆணுக்கு ரெண்டு பொண்ணுங்களை கல்யாணம் செஞ்சத இது ஒரு முக்கிய உதாரணமா காட்டி இது பெரியார் சொல்லுக்கும் செயலுக்கும் உள்ள பெரிய முரண்பாடுன்னு மூலம் வாதிட்டது. அத புரட்சின்னு சொல்றத மறுத்து கோமாளித்தனம்னு கடுமையா சொன்னாங்க.
மூணாவதா கடவுள் புராணங்கள் பத்தி பெரியார் செஞ்ச விமர்சனங்களை சுட்டிக்காட்டி அதே லாஜிக்க அவர் ஏன் தன்னோட செயலுக்கு பயன்படுத்தலன்னு மூலம் கேடுச்சு. இது இரட்டை நிலைப்பாடு இல்லனா அறிவு கொழுப்புன்னு விமர்சிச்சது.
நாலாவதா அந்த கல்யாணத்துல சம்பந்தப்பட்ட பொண்ணுங்களோட உண்மையான சம்மதம் பத்தின சந்தேகங்களையும் அது பெண் விடுதலைக்கு எதிரானதுங்கிற விமர்சனத்தையும் பார்த்தோம்.
அஞ்சாவதா இந்தியர்கள் இயல்பாவே ஒழுக்கமானவங்கன்னும் கடவுள் நம்பிக்கை மாதிரி விஷயங்கள் கூட சமூக ஒழுங்குக்கு ஒரு வகையில உதவுதுன்னும் பிரச்சனை மக்கள்கிட்ட இல்ல தங்களை திருத்திக்காத தலைவர்கள் கிட்ட தான் இருக்குன்னும் மூலம் ஒரு பொதுவான கருத்தை முன் வச்சது.
ஆக இந்த மூலக்குறிப்புகள் சொல்ற மைய கருத்து என்னன்னா, தார்மீக கொள்கைகளை பத்தி பேசுறவங்க, குறிப்பா சமூக மாற்றத்துக்காக போராடுற தலைவர்கள், தங்களோட சொல்லுக்கும் செயலுக்கும் நடுவுல ஒரு நிலைத்தன்மை, ஒரு கன்சிஸ்டன்சி வச்சிருக்க வேண்டியது அவசியம்.
ஆமா,
அந்த நிலைத்தன்மை இல்லனா அவங்க கருத்துக்களோட நம்பகத்தன்மை அடிபடுங்கிறது மூலத்தோட அழுத்தமான வாதம்.
இது நிச்சயமா நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வியை எழுப்புது இல்லையா? ஒரு தலைவரோட தனிப்பட்ட நடத்தை, குறிப்பா ஒழுக்கம், நேர்மை மாதிரி விஷயங்கள்ல அவர் எப்படி இருக்காருங்கிறது அவர் சொல்ற பொதுவான கருத்துக்களோட, குறிப்பா சமூக சீர்திருத்தம் மாதிரி கருத்துக்களோட நம்பகத்தன்மையையும் மக்கள் அதை எப்படி பார்க்கறாங்க, ஏத்துக்கிறாங்கங்கிறதையும் எந்த அளவுக்கு பாதிக்குது? இது நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுக்குள்ள கேட்டுக்க வேண்டிய, இன்னும் யோசிக்க.